ஆலங்குளத்தில் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே பகுத்தறிவு பகலவன் என்று போற்றப்படும் தந்தை பெரியார் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திராவிடர் கழகம் ஆலங்குளம் நகர செயலாளர் பெரியார் குமார் தலைமை தாங்கினார். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தோழர் பாலு வரவேற்றார். தந்தை பெரியார் உருவப்படத்திற்கு திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த அனைத்து கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பகுத்தறிவாளர் ஆலடி எழில்வாணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெரியார் காட்டிய பாதைகள் குறித்து சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் திமுக முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்பல செல்லத்துரை, திமுக நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், சிபிஎம் தாலுகா குழு செயலாளர் குணசீலன், ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் பொதிகை ஆதவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாக்கியராஜ் வேல்முருகன் பாபுவாசன், புரட்சி இளைஞர் முன்னணி ஊத்துமலை சீனிவாசன், தமிழ் புலிகள் கட்சி மாநில செய்தி தொடர்பாளர் தமிழரசு, ஆலங்குளம் தொகுதி செயலாளர் குட்டிப்புலி கார்த்திக், தமிழ் புலிகள் கட்சி தமிழ்குமரன் சேகர், திராவிடர் கழகம் வழக்கறிஞர் மனோகர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். திராவிடர் கழகம் நெட்டூர் செல்வமணி நன்றி கூறினார்.